தொண்ணூற்றி ரெண்டு ராமச்சந்திரன். நீங்கள் பதினெட்டு, இப்போ இருபத்தஞ்சி, எவ்வளோ வயசு?
தொண்ணூற்றி ரெண்டா? தொண்ணூற்றி ரெண்டு எட்டு.
தொண்ணூற்றி ரெண்டு எட்டு பதினெட்டு வருஷம். தொண்ணூற்றி ரெண்டுனா எட்டு, இப்போ இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தி மூணு வயசு.
முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு வயசுக்கு மேலே ஜாதகம் பார்க்கணுன்னு இல்லை, நீங்கள் மனப்பொருத்தம் பார்த்தே முடிக்கலாம். இல்லை நீங்கள் அதர் காஸ்ட்டு முடிச்சு பாருங்கள். உங்கள் சா செட்டிநாட்டை விட்டு தள்ளி வாங்க. அப்படி முடித்தாலும் நான் கொஞ்சம் ஒத்து வரும். என்ன வேலையில் இருக்கீங்க? இதே மாதிரி ஒரு தோஷம் உள்ள ஜாதகமாக இருந்தால் ஒத்து போவீங்க. திருமண தகவலில் போய் பாருங்கள். இதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்காங்களான்னு பார்த்து முடிச்சேங்கன்னு வைங்க, ஒத்து போவீங்க. அந்த மாதிரி அமைக்கணும். உங்கள் செட்டிநாட்டிலே ஜாதகம் பாருங்கள். இதே மாதிரி ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்காங்களான்னு பாருங்கள். இருந்தால் முடிங்க, ஒத்து வரும். என்னை எல்லாரும் ஆச்சியான்னு தான் பேசுவாங்க. நாட்டுக்காட்டக்காரங்கள்லாம் என்னை ஆச்சின்னு தான் பேசுவாங்க.
முதல்ல நூறு நூற்றி இருபதுன்னு வரும். இப்போ முப்பது முப்பத்தி நாலு இருபத்தாறு இப்படி தான் வரும். ஊருக்கு போகிற நேரம் கொஞ்சம் அடிக்கடி வச்சு பார்க்கணும். அட்மின் அசிஸ்டண்டா? நல்ல வேலையே. நீங்கள் உங்கள் சங்கத்திலேயே இப்படி ஏழாம் இடத்துல ராகு கேது இருக்கான்னு பார்த்து அந்த மாதிரி பார்த்து முடிங்க. அந்த மாதிரி பாருங்கள். அந்த அப்போ ஒட்டி வரும், உங்கள் கூட ஒத்துழைச்சி இருக்கும். நீங்கள் மதுரையிலையா இருக்கிறீங்க? மதுரையில் இருக்கிறீங்கன்னா சொக்கநாதர் சந்நிதியை விட்டு இறங்கும்போது சுந்தரானந்த சித்தருடைய ஜீவ சமாதி இருக்குது. அதுக்கு மல்லிகைப்பூ பந்தல் கட்டுவாங்க. அது ஒரு நேர்த்தி கடன். எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை காட்டு, நான் உனக்கு மல்லிகைப்பூ க பந்தல் கட்டுறேன்னு வேணால் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்ட சித்தர்களை கும்பிட்டா நடக்காத காரியம் நடக்கும். அது வேணால் செய்து பாருங்கள்.